Jesus is touching you, touching you, touching you.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரியே,
She's receiving healing.
நம்மில் பலர்
Love of Father,
இந்த நாட்களில் வாழக்கூடிய வாழ்க்கை
grace of Jesus.
ஒரு அங்கலாய்ப்போடும் மன நிம்மதி இழந்து பல அழுத்தங்களோடு வாழுகிற ஒரு வாழ்க்கை. சில வேளைகளில் எங்களோட வாழ்க்கையை நாங்கள் எடுத்து பார்க்கும்போது எங்களுக்கு தோன்றும், இரண்டு அடி முன்னுக்கு வைத்தால் நான்கு அடி பின்னுக்கு வருவதைப் போல, அல்லது ஒரு ரோலர் coaster life அப்படின்னு சொல்லுவார்கள்.
Unconditional love of the Father is moving around you.
மேலேயும் கீழேயும் மாறி மாறி ஏறி இறங்கி விழுந்து எழும்பி போகக்கூடிய ஒரு வாழ்க்கை.
Unconditional love of the Father is moving around.
இந்த மாதிரியாக வாழ்ந்து நம்மில் பலர் களைத்து போய் இருக்கிறோம். ஓடி ஓடி களைத்து போயிருக்கிறோம். பலரை நம்பி நம்பி நாங்கள் ஏமாந்து போயிருக்கிறோம். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு சில காலங்கள் வரும், மிக மிக கடினமான காலங்கள்.
Moving by thy
அந்த மாதிரியான கடினமான காலங்கள்ல இன்றைக்கு பயணம் போய்கொண்டிருக்கிற என் அன்பார்ந்த சகோதர சகோதரியே, உனக்கு இந்த வார்த்தை ஆண்டவர் சொல்லுகிறார்.
communion of the Spirit. All your family is mingling with the love of the Father.
கடினமான வேளையில நாங்கள் செய்ய வேண்டியது இரண்டு காரியம்.
So many healings.
ஒன்று, மெதுவாக நடப்பது.
At a time, so many healings.
ஒரு பிரச்சனை வந்தவுடனே அங்கலாய் போடு அங்கேயும் இங்கேயும் ஓடி திரிஞ்சு அவருக்கு கால் பண்ணி இவருக்கு கால் பண்ணி இதை எப்படி செய்வது என்ன செய்வது என்று சொல்லி அங்கலாய்ப்பது அல்ல, மாறாக மெதுவாக பயணிப்பது.
Just put your hand where you need healing and just call upon the name of Father. Just call upon the name of Father. Father, Father.
One day at a time, one step at a time.
Everybody call upon the name of Father.
ஒரு நேரத்துக்கு ஒரு அடி என்று சொல்லி, ஒரு நாளைக்கு ஒரு அடி என்று சொல்லி மிக மிக மெதுவாக நிதானமாக பயணிப்பது மிக மிக முக்கியமானது.
Just call upon the name of Abba Father.
பரபரப்போடு அங்கேயும் இங்கேயும் அங்கலாய்ப்போடு ஓடித்திரிவதல்ல. அவருக்கு சொல்லி இவருக்கு சொல்லி அங்கலாய்ப்பு அதிகரிப்பதல்ல.
Gift of child.
முதலாவதாக நிதானமாக நடப்பது.
Yes? Yes.
இரண்டாவது, பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மிக மிக முக்கியமானது இறைவனை பற்றி பிடிப்பது.
You are praying for the gift of child. Yes, brother. In the mighty name of Jesus. Receive it.
ஆண்டவர் இயேசுவினுடைய பாதத்தில் அமர்ந்து அவரை இறுக்கமாக பற்றி பிடிக்க வேண்டிய தருணம் இது.
Receive it. If Father was sparing his only begotten Son,
வாழ்க்கையில் எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்கும்போது ஆண்டவரை போற்றுவதும் அவரை ஆராதிப்பதும் மிக இலகுவானது.
how much more that Heavenly Father will give?
ஆனால் எங்களுடைய நம்பிக்கைகள் இழந்து போயிருக்கிற தருணங்கள், நாங்கள் எதிர்பார்த்த விடயங்கள் காலம் தள்ளி போகின்ற தருணங்கள், நாங்கள் நம்பியவர்கள் எங்களை ஏமாற்றுகின்ற தருணங்கள், இறைவா நீர் எங்கே இருக்கிறீர் என்று சொல்லி
Brother, you get up and Jesus is
அந்த கேள்வி எழுகிற தருணங்கள்ல ஆண்டவர் இயேசுவை இறுக்கமாக பிடித்து கொள்வது, கடவுளை இறுக்கமாக பிடித்து கொள்வது என்றது ரொம்ப கஷ்டமான விடயம்.
Doctor Alex, this person is receiving a healing.
ஆனால் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தீயவனுடைய சோதனை அது. அந்த வேளையில நாங்கள் ஆண்டவர் இயேசுவை இறுக்கமாக பிடித்து pray the bold prayers.
முடியாது, இயலாது என்கின்ற அந்த விடயங்கள் அனைத்தையும் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து இறுக்கமாக மன்றாட வேண்டிய சாதாரணமானதல்ல. முடியாத காரியங்களை ஆற்றக்கூடிய அதிசயங்கள் செய்கிற அந்த அற்புத வல்லமை புரிகின்ற ஆண்டவர் உங்களுக்காக இருக்கும் பொழுது அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம்.
What made you to sit inside the room? It is not God or the Father of Jesus. What made you to
ஆண்டவர் இயேசு உங்கள் சார்பாக இருக்கிறார். கண்களை மூடுவோமா?
between the walls of a room?
தந்தை இறைவா, இந்த வேளையிலே இந்த விசுவாச அறிக்கையை செய்து ஆண்டவரே உம்மையே ஆண்டவர் என்று சொல்லி ஏற்றுக்கொள்கிற இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும்.
It is not the Father of Jesus Christ. So that the Heavenly Father can help you and heal you today.
இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி மனதார அறிக்கையிடுங்கள். இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி மனதார அறிக்கையிட்டு அந்த இயேசு ஆண்டவர் இறந்து உயிர்த்து வாழுகிற கடவுளாக இருக்கிறார் என்று சொல்லி மனதார ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒவ்வொருவருக்கும் நான் வாழ்வை தருவேன் என்று சொன்ன அந்த ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த வார்த்தையை சொல்லி மன்றாடுகின்ற இந்த வேளையில ஆண்டவரே கட்டுக்கள் கலையட்டும், வாழ்வு பிறக்கட்டும், தடைகள் தகர்ந்து செல்லட்டும், பொருளாதார பிரச்சனைகளாக இருக்கட்டும், குடும்பத்தில் அமைதி இழந்த நிலைகளாக இருக்கட்டும், ஆண்டவரே பல்வேறு விதமான உடைந்த நிலைகள், நோயுற்ற நிலைகள், இருள் சூழ்ந்த நிலைகள், குடும்பங்களில் மகிழ்ச்சி இல்லாத நிலைகள், தொழில் வாய்ப்புகள் இல்லாத நிலைகள், குழந்தை பாக்கியங்கள் இல்லாத நிலைகள், திருமண தடைகள், ஆண்டவரே இவை அனைத்தையும் தகர்ந்து இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியோடும் நிறைவோடும் நிம்மதியோடும் பொருளாதார ஆசீர்வாதத்தோடும் முன்னோக்கி செல்ல வேண்டிய அந்த வல்லமையை தாரும் ஆண்டவரே.
So many healings. This brother is receiving healing. You got the priestly blessing? Where's your family? Go and get the priestly blessing. Receive the touch of Jesus.
ஆமேன், ஆமேன்.